இது ரொம்பலாம் கழுக வேண்டாம், சும்மா கொஞ்சமாக கழுகுனா போதும். ரொம்ப கழுகுனா அதோட வாசனையெல்லாம் போயிடும், அந்த பாஸ்மதியோட வாசனையெல்லாம். ஆனால் ரொம்ப அலச வேண்டாம். இப்போ நம்ம இதை கழுகி எடுத்துக்கலாம். கழுகி எடுத்துகிட்ட பிறகு நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியில் அதை போடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கறியில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் கார்ன் பவுட்ரு, 2 டீஸ்பூன் மைதா பவுட்ரு, கொஞ்சமாக சால்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தாங்க க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக கிடைக்கும். இல்லைனா வந்து அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி மாவு நிறைய இருந்தால் தான் இது க்ரன்ச்சியாக இருக்கும். இது ஹோட்டல் ஸ்டைலில் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வீட்டு ஸ்டைலில் காமிக்கல. ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டல் டேஸ்ட் மாதிரி தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதை கூட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கலாம். தண்ணி கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த அரிசி கழுகி வச்சுருந்தாலும் அதை இதில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வினிகர் ஊற்றிக்கலாம். இது வினிகர் எதுக்கு ஊற்றுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த வினிகரை ஊற்றுறோம். அப்படியே வர வரையாக இருக்கிறதுக்காக தான். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப வேக விட வேண்டாம், ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இது நல்லா முக்கால் பாகம் வெந்து வரட்டும். கோஸ் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொடை மிளகா பெருசாக. அப்புறம் இது பாருங்கள், பீஃப் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பாருங்கள், பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணுது. ஒரு 3 பெரிய பச்சை மிளகா கட் பண்ணுது பொடிசாக. அப்புறம் வந்து பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணுது. இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட். இந்த பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக சாப்பிடுறது தான் 3 பச்சை மிளகா எடுத்துக்கிறீங்க. நீங்கன்னா ஒரு 1 1.5 பச்சை மிளகா எடுத்தால், ஒரு 2 பச்சை மிளகா எடுத்தால் போதுங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி சேர்த்து பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ இந்த கறி அதில் போட்டுடலாம். இப்படி தான் இருக்கணும், மாவு நிறைய இருக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து க்ரன்ச்சு கிடைக்கும். இல்லைன்னா வந்து சாஃப்டாகி போயிடும். ரொம்ப சாஃப்டாகக்கூடாது இந்த கறிக்கு. எந்த கறியுமே நம்ம சிக்கன் எடுத்தாலும் ரெண்டும் சமமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, அரிசி முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே தண்ணி வடிட்டோம், இதில் இருக்கிற தண்ணியெல்லாம். பாருங்கள், இது நல்லா நல்லா வெந்துடுச்சு, நல்லா பொறு பொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது சூடு ஆறின பிறகு நம்ம இதை வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுட்டா பாருங்கள். இப்போ இது நல்லா சட்டி நல்லா சூடாகணுங்க. சட்டி வந்து எப்போவுமே சிம் பண்ணாதீங்க. இதுக்கு மட்டும், இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு மட்டும் சட்டி நல்லா சூடாக ரைஸ் பாருங்கள். இந்த மாதிரி வந்து சூடு ஆற வச்சிடணும். இல்லைன்னா வந்துட்டு அது அப்படியே இதுவாகிடும். அதனால சூடு ஆறிட்டு இந்த மாதிரி பரட்டி ஆற வச்சிடணும். இப்போ இந்த ஃப்ரை பண்ண எண்ணெயும் ஊற்றிக்கலாங்க. இந்த ஃப்ரை பண்ண எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்குங்க. அதனால் ஃப்ரை பண்ண எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சூடாகிட்டுது. இப்போ இந்த பூண்டு முதல்ல போடலாம். அப்புறம் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த பொடி பட்டுங்க இதையும் போட்டுக்கலாம். அப்படியே உடச்சி போட்டுக்கலாம். முட்டை வந்து நான் 2 முட்டை போடுறேங்க. அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நான் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன்ல, அதனால் ரெண்டு முட்டை போடுறேன். உங்களுக்கு முட்டை வாசனை பிடிக்காதவங்க ஒரு முட்டை போடுங்க, இல்லைன்னா முட்டை போடலான்னு கூட பண்ணலாம்.
இதுக்கு கண்டிப்பாக ஒரு இரும்பு சட்டி இருந்தால் சூப்பராக வருங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டு கூடும். இரும்பு சட்டி நம்மக்கிட்ட அவ்வளோ பெருசு இல்லை, அதனால தான் நான் இந்த நான்ஸ்டிக் தவாவில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த நல்லா பொரியணுங்க, நல்லா பொரிக்கணும். அப்போ தான் இது டேஸ்ட்டு கூடும். அதேமாதிரி பெரிய பர்னரில் வைங்க. பெரிய பர்னரில் வச்சா தான் இன்னும் அனல் நிறைய கிடைக்கும். சின்ன பர்னரில் வச்சா அவ்வளோ நல்லா இருக்காது. பெரிய பர்னரில் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கூடும்.
இப்போ இந்த கோஸும் குடமிளகாவும் போட்டுக்கலாம். இந்த கோஸு வந்து பிடிக்காதவங்க போடாதீங்க. கோஸு பிடிக்காதவங்க போடாதீங்க. கோஸு வந்து போட்டாதாங்க இந்த ஃப்ரைட் ரைஸுக்கே ஒரு மணம் கொடுக்கும். அந்த ஃப்ரைட் ரைஸுன்னு சொன்னால் அந்த கோஸு இருக்கணும். இப்போ இந்த கோஸு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அதுதான் நல்லாயிருக்கும். இது ஃப்ரை ஆகுறதை பொறுத்து தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கூடும். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, குருமிளகு பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு. இது 1 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் சால்ட்டுங்க. இது நல்லா புகையணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். நம்ம பெரிய அடுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா வரும். 1/2 டீஸ்பூன் வினிகரு, 1 டீஸ்பூன் சோயா சாஸ். இந்த கறியை போட்டுக்கலாம்.
உப்பெல்லாம் இந்த டைமில் தாங்க கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் உப்பு கரெக்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்களா கம்மியாக சாப்பிட்றீங்க அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இப்போ இந்த இதில் அரிசியை போட்டுக்கலாம் நம்ம. எனக்கு இது வெளிச்சத்தினால சரியாக தெரியல, சூப்பராக கலராக இருக்குது. இந்த வெளிச்சத்தினால என்னன்னு தெரியல. இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க இந்த ஃப்ரைட் ரைஸு. நல்லா அதில் புகை வரணுங்க, அந்த மாதிரி ஃப்ரை ஆகணும் இதில். இதுக்கு மெயின் பொருள் அஜினோமோட்டோ. இது இல்லைன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் கிடையாது. இது விருப்பம் இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, போடாதீங்க. இது நாங்கள் வந்து வீடியோக்காக நாங்கள் போடுறோம். அது நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போடாதீங்க. வீட்டில் அது இல்லைன்னா கூட சாப்பாடு செய்யலாம். நாங்கள் வீடியோவில் பர்ஃபெக்டாக காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி போடுறோம். பாருங்கள், அரிசி கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். முக்கால் பாகம் தாங்க எடுக்கணும் அரிசி. நல்லா இன்னும் நல்ல கருகு, அதாவது நல்ல வாசனை வரணும். இது அந்த அரிசியெல்லாம் நல்லா இந்த புகை வரும் பாருங்க. இந்த மாதிரி புகை வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி புகை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரணும். அப்போ தான் இந்த ஃப்ரைட் ரைஸே டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லியை தூவிக்கலாம். கொத்தமல்லி ஸ்ப்ரிங் ஆனியனும் போட்டுக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியனும் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக வருகிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பொறுமையாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Bye bye.
இந்த மாதிரி நல்லா புகையணும். அப்போ தாங்க ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேவ் பண்ணி சாப்பிடலாம்.